திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் மாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் அதிகராய் பொரு வேலூர் தலத்தில் கொடுத்துருக்காரு.
அருள் செய்த
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
26 வரிசையில் 26.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம சந்தத்தை பார்த்துட்டு சந்தம் பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தோட பாடலை பாடுவோம். சொல் விளக்கத்தை நம்ம பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனன தாத்தன தான தானன தனன தாத்தன தான தானன தனன தாத்தன தான தானன தந்தானா. அதிகராய் பொருள் ஈவா நேர்படில் ரசனை காட்டி ஆயர் கூடினும் அகல ஓட்டிகள் மாயரூபிகள் நண்பு போலே அசடராக்கிகள் மார்மேலே படுமுளைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே சதிர் அதாய் திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கமிலா மாபாவிகள் தரும் உபேட்சை செய்தோஷ தோஷிகள் நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய்விரகம் ஆக்கிவிடா மூதேவிகள் தகமை நீத்து உனதாலே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேல் திருநீரே பூசி நிமிர்ந்த கூணும்.
நிமிர்ந்து கோணு
மருவும் ஆற்று எதிர் வீடு ஏடு ஏறிட அழகி போற்றிய மாறாள் ஆகிய மகிமையால் சமன் வேரோடு கெட வேரோடு கெட வென்ற கோவே. புதிய மாக்கனி வீழ்த்தேன் ஊரல் பகல் ராத்திரி ஓயா ஆலைகள் புரளமேல் ஊரூர் பாய அணைந்து போதும் புகழினால் கடல் சூழ்பார் மீதினில் அழகை போல் பல வாழ்வாள் வீரிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே.
வேலூர் மேவிய
புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை படிப்போம். அதிகமாக பொருள் கொடுப்பவர் இன்பம் காட்டுவார்கள். பொருள் கொடாதவர் கூட வந்தால் அவர்களை தம்மை விட்டு நீங்கும்படி ஓட்டுவார்கள்.
கிடைத்தால் கொடுப்பவர் கிடைத்தால்
மாயையை ஓர் உருவம் ஆனவர்கள்.
ஏ ஒரு உருவம்
பிடிக்க வல்ல மூதேவிகள் இத்தகையோருடன் கூடுவதை ஒழித்து உன்னுடைய திருவடியைச் சேரும் நாள் எனக்கு கிட்டுமோ? மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டில் வாழ்ந்திருந்த சமணர்களின் கொள்கைகளில் ஈடுபட்டிருந்த பாண்டிய மன்னன் மீது திருநீற்றை தடவி அவனுடைய கூன் நிமிரச் செய்தும் அருகில் பாயும் வைகை ஆற்றில் வெள்ள நீரை எடுத்து இட்ட ஏடுகள் மேற்செல்ல செய்து அழகு நிறைந்த பாண்டிமாதேவியாகிய மங்கையர்க்கரசி உன்னை துதித்து போற்றிய பக்தியின் சிறப்பாலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாலும் அந்த சமணர்கள் வேருடன் அழியும்படி வெற்றி கொண்ட திரு ஞான சம்பந்த தலைவனே.
பாண்டிய மன்னன் மீது திருநீற்றை தடவி அவனுடைய அருகில் பாயும் நீரை எடுத்தீட்டுகள் அழகு நிறைந்த தேவியாகிய கரசி உன்னை போற்றிய பக்தியின் சிறப்பாலும் இந்த சமணர்கள் வேறுபடி கொண்ட தலைவனே
புதிய மாம்பழங்களினின்றும் விழுகின்ற தேன் ஊறல்கள் பகலிலும் இரவிலும் ஓயாது வேலை செய்யும் கரும்பாலைகள் மேலே புரண்டு மேற் சென்று அயலில் உள்ள ஊர்களில் பாயும்படி சேர்ந்து
என்ற தேன் உருள்கள் இரவிலும் ஓயாது வேலை செய்யும் மேலே உள்ள ஊர்களில் பாயும்படி சேர்ந்து போகின்ற புகழ்பெற்ற
போகின்ற புகழ்பெற்ற காரணத்தால் இந்த கடல் சூழ்ந்த இந்த பூமியில் பல வகையான வாழ்வால் மேம்பட்ட பண்டிதர்களால் அழகாபுரி போல போற்றப்பட்ட வேலூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே.
சூழ்ந்த பல வகையான வாழ்வால் மேம்பட்ட பண்டிதர்கள் ஆபுரி போல வேலூரில் வீட்டிற்கும் தம்பிரானே.
பா, எவ்வளோ அழகாக புகழ்றார் பாருங்க அந்த ஊரை. இதை வந்து ஞான சம்பந்தர் முருகர் தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாடல்லையும் ஞானசம்பந்தரா வந்தது முருகப்பெருமான் தான்றதை சொல்கிறாரு. அந்த கூன் பாண்டியன், அதாவது மங்கையக்கரசி அம்மா, அவங்க காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்ட பிறகுதான் இவர் முழுக்க முழுக்க சமணர்களுக்கு பேச்சை கேட்டு இருக்கிறவர், நம்ம சிவபெருமானை கும்பிட மாட்டாருன்றது அப்புறம்தான் தெரியும் அவங்களுக்கு. எப்படியாவது இவரை திருத்தி நல்வழிப்படுத்தணும்னு, சைவத்தை தழைக்க வைக்கணும்னு ஞானசம்பந்தரை அழைச்சி அவங்களோட போட்டி போட வச்சு அவங்க அந்த இவருக்கு என்னென்ன தொல்லை கொடுக்கணுமோ அவ்வளவும் கொடுத்தாங்க.
தலைக்கு வைக்கணும்.
எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்தார். அப்போ கூன், அவர் வந்து கூன் பாண்டியன்னே பேர், கூன் வளைஞ்சிருப்பார். அப்போ நிமிர்ந்த சீர் நெடுமாறனா இவர் திருநீர் பூசி பாடி அவருடைய கூனை நிமித்தினார்.
இந்த திருநீர் போட்டு நிமிர்ந்துட்டாரு.
அப்போ வெட்கி தலை குனிஞ்சிட்டாங்க சமணர்கள். சரி, இதில் ஜெயிச்சிட்டிங்க, நீங்களும் பாட்டு எழுதி விடுங்க, நாங்களும் பாட்டு எழுதி விடுறோம், ஓடுற ஆற்றுல விடலாம், யாரோட ஏடு எதிர் நீச்சல் போட்டு வருதோ அவங்க தான் ஜெயித்தவங்க, நாங்கள் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த நான் இது விட்டே போயிடணும், கழுவேறிடணும் அப்படின்ட்டு அவங்களே சொல்லுவாங்க.
வைகல் வைகல் கழுவு
சமணர்களை நீங்களே சொல்லுங்க அப்படின்வார் ஞானசம்பந்தர். அப்படி அவர் சொன்னோன்னே சரி இந்த போட்டிக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போட்டியில் ஈடுபட்டு ஏடு எழுதி விடுவாங்க. விட்ட உடனே ஞானசம்பந்தருடைய ஏடு எதிரேறி வரும் ஆற்றுல. அப்போ நீங்கள் தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சமணர்கள்லாம் போயிடுவாங்க.
தலையில் கருமறை ஏறிடுவாங்க.
அந்த சைவத்தை தழைக்க வச்ச பெருமை ஞானசம்பந்தருக்கு. அதுபோல் நின்ற சீர் நெடுமாறனா ஆக்கி சைவத்தை தழைக்க வச்சார். அதுக்கப்புறம் அவங்க சமணர்கள் அவங்களே போய் கழுவேறிட்டாங்க. அந்த பெருமையெல்லாம் நம்ம ஞானசம்பந்தருக்கு. அந்த ஞானசம்பந்தராக வந்தது யாருன்னா நீங்கள் தான், முருகப்பெருமான் தான். அந்த மங்கையர்க்கரசி உங்களை அப்படி புகழ்ந்தாங்க அப்படின்னுட்டு அந்த அம்மாவுக்காகவே இவர் அந்த பணியை செய்தவர். அவ்வளோ அருமையாக நம்ம ஞானசம்பந்தரை அருணகிரிநாதர் புகழ்ந்து. ஏன்னா அப்படி பார்க்க போனாலும் அப்படிதான், குழந்தை அழுதுன்னா ஊரில் அழுகுற குழந்தைக்கெல்லாமா சிவபெருமான் பால் கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே அம்மாவை அமுச்சிட்டாரு, குழந்தை அழுகுது பாருங்க. அந்த அம்மா பொற்கிணத்தில் எட்டுன்னு வந்து பாலை கொடுத்துட்டு போகிறாங்க.
பால் அப்போ முருகர் தானே.
நம்மளை அழுத ஒரு பால் பாட்டில் கூட கிடையாது, எப்படி இது பாரு. அப்போ முருகப்பெருமான் தானே. அதனால தான் அவங்களுக்குள்ள தந்தை மகன் உறவு. மறுபடியும் படிக்கலாம். தனன தாத்தன தான தானன தனன தாத்தன தான தானன தனன தாத்தன தான தானன தந்ததானாம்.
அதிகராய் பொருளிவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல ஓட்டிகள் மாயரூபிகள் நண்பு போலே அசடராக்கிகள் மார்மேலே படு முளைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் மண்பு போலே சதிரதாய்த்திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கமீளாம பாவிகள் தருமு பேச்சை செய் தோஷ தோஷிகள் நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி வீடாமு தேவிகள் தகமை நீ துணதாலே சேர்வதும் எந்த நாளோ.
தேவிகள் தேவிகள் தகமை எந்த நாள் எந்த நாள்.
மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சர்வாகிய வழுதி மேற்றிரு நீரே பூசினி நிமிர்ந்த கூணும் மருவு மாற்றெதிர் வீடேடேறிய அழகி போற்றிய மாறாலாகிய மகிமையாற்றமன் வேரோடே கெட வென்ற கோவே. புதிய மாக்கணி வீதே நூறல்கள் பகலிராத்திரியோயா ஆலைகள் புரள மேற்சல ஊரூர் பாய அணைந்த போதும் புகழினார் கடல் சூழ்பார் மீதினி அலகை போர் பல வாழ்வாள் வீரிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. கஷ்டமான பாடல் படிச்சிட்டோம். இந்த மாதிரி திருப்புகழெல்லாம் பாடுறதும் படிக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். ஏன்னா அந்த அளவில் இருந்த அவரே திருப்புகழ் பாடினார்னா அந்த திருப்புகழை நாம் பாடணும்னு முருகப்பெருமான் பாட வச்சிருக்காரு. இந்த திருப்புகழெல்லாம் பாடவும் கேட்கவும் நாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆகையினால்தான் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நாம் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். ஏதோ இப்போ கஷ்டம் வருதுன்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய வாழ்க்கை பூ மாதிரி மணக்கும், நம்மளுடைய வாழ்வும் மணக்கும். திருப்புகழ் பாட பாட நம்ம வாயும் மணக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.